Hi friends, good evening. Welcome to Sugan Viji lifestyle. நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். மா நம்ம மாடு வந்து கன்று போட்டிருந்துச்சு. எப்பாச்சும் ஒரு டைம் தான் நம்ம கன்று போடும். அதனால நம்ம வந்து சீம்பால் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீம்பால் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம வந்து ரெண்டு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ரெண்டு லிட்டருக்கு முக் கரும்பு சர்க்கரை இல்லை, கரும்பு சர்க்கரை செஞ்சு சாப்பிட்டா அதில் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அன்றைக்கி ஒயிட் சுகர் தான் இருந்துச்சு, அதனால் அதவே வந்து எடுத்துக்கிட்டோம். ரெண்டு லிட்டர் பாலுக்கு வந்து நான் முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுவே வந்து மைல்டாக இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப திகட்டாத மாதிரி இருக்குது. அதனால் அதுவே போதும். சர்க்கரையை நேராக வந்து பாலில் ஊத் போட்டோன்னா அது வந்து கரைய ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து சர்க்கரையை எடுத்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அது ஈஸியாக கரைஞ்சிரும். ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இது கூட பெப்பர் தூள் சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட் கொஞ்சம் எங்களுக்கு காரமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுங்கிறதுனால ஏலக்காய் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். நாலு ஏலக்காய் வந்து போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி குக்கரில் வச்சும் செய்யலாம், இல்லை நம்ம தனியாக பாத்திரம் வச்சும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது நமக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு பாத்திரத்தில் அந்த பாலும் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து கொஞ்சம் அடியில் தண்ணியை வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த கு பாத்திரத்தை வைக்கும்போது ஒரு ரெண்டு மூணு விசில் வந்ததுனாலே அது ஃபுல்லாமே பால் எல்லாமே வந்து சீம்பாக இருக்கும். பார்த்திங்களா எப்படி கேக் மாதிரி இருக்குன்ட்டு. பாப்பாவுக்கு ரீசெண்ட் டைமில் இது வந்து பால் கேக் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அதனால் அவள் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டா. இப்போ எப் எங் எப்போம்மா சீம்பால் கிடைக்கும் சீம்பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவள் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ரொம்ப ஹெல்தி ஃபுட் இல்லை, அதனால் நாங்களும் கிடைக்கும்போது வந்து மிஸ் பண்ணாமல் இந்த சீம்பால் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்து வேக வச்சுட்டு ஆற வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் கொடுத்தோம். பாப்பா ரொம்ப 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 லைக் பண்ணி சாப்பிட்டா. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கண்டிப்பாக சீம்பால் குடிக்கும் கிடைக்கும்போது கொடுங்க. Thank you so much. Happy ending. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much.